திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகன் விக்கிரகம் எப்போதும் சூடாகவே இருக்கும். சூரபத்மனை வதம் செய்வதற்காக கோபத்தில் முருகன் இருந்ததால் அவர் திருவுருவத்தில் எப்போதும் வியர்த்தவாறே இருக்கிறது என்கின்றனர். 1803ஆம் ஆண்டில் திருநெல்வேலி கலெக்டராக இருந்தவர் லூசிங்டன் பிரபு ஒருமுறை முருகனுக்கு நடைபெற்று கொண்டிருந்த வழிபாடுகளை கண்டார். அதில் அர்ச்சகர்கள் வெள்ளி விசிறியால் இறைவனுக்கு வீசுதலை பார்த்து கொண்டிருந்த லூசிங்டன், விசிறியை வைத்து விசிறுகிறீர்களே, உங்கள் கடவுளுக்கு வியர்க்குமோ என கேலி செய்தார். பெரிய அதிகாரி என்பதால் பதில் சொல்ல தயங்கிக் கொண்டிருந்த அர்ச்சகர் ஒரு வழியாக தன்னை தைரியப்படுத்திக் கொண்டு, ஆம், எங்கள் சண்முகனுக்கு வியர்க்கும் என கூறி முருகப்பெருமானுக்கு அணிவித்திருந்த மாலை கவசத்தை எல்லாம் அகற்றி காண்பித்தார். அப்போது முருகப்பெருமானுக்கு திட்டு திட்டாக வியர்வை இருந்ததைக் கண்டு லூசிங்டன் பிரபு வியத்தார். வீடு திரும்பிய லூசிங்டனுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவரின் மனைவிக்கு திடீரென கடுமையான வயிற்று வலியால் துடித்தார். தான் முருகனின் வழிபாட்டை ஏளனம் செய்ததாலோ தான் இப்படி ஏற்பட்டதாக உணர்ந்தார். முருகபக்தர் ஒருவரிடம் முருகன் கோபம் தணிய என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அவர் கூறியபடி முருகப்பெருமானிடம் தான் செய்தது தவறு, என்னை மன்னித்துவிடு, என் மனைவியை காப்பாற்று முருகா என வேண்டிக் கொண்டார். என் சொந்த செலவால் உன் ஆலயத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தருகிறேன் என வேண்டினார். வீடு திரும்பிய லூசிங்டன் பிரபு அதிசயத்து போனார். மனைவியின் வயிறு வலி நீங்கியிருப்பதை கண்டார். அவர் வேண்டுதலின்படி வெள்ளி பாத்திரத்தை கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அவர் கொடுத்த பாத்திரம் இன்று வரை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. லூசிங்டன் 1803 என்று பொறிக்கப்பட்டுள்ளது.